எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல இருக்க அம்பாசமுத்திரம் நகரத்துல இருந்து தெற்கே சும்மா 23 கிலோமீட்டருக்கு சமவெளி தாங்க. அந்த வழியா ரோட்ல போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளிகள் இருக்கும், சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும். அந்த காட்சியை பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். அப்படியே அதே ரோட்ல ஒரு 13 கிலோமீட்டர் டிராவல் பண்ணீங்கன்னா இந்த 13 கிலோமீட்டரும் ஒரே மலைப்பாதையா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ரோட்டோட உயரம் மேல ஏற ஆரம்பிக்கும். இந்த பாதையில நீங்க போகும் போதே சுத்தி இருக்க டெம்பரேச்சர் கம்மி ஆகுறது கிளியரா தெரியும். இந்த பாதையில நீங்க காடுகளை பார்க்கலாம், நிறைய வனவிலங்குகளையும் பறவைகளையும் பார்க்கலாம். அதையும் தாண்டி போனீங்கன்னா எக்கச்சக்க தேயிலை தோட்டங்களை பார்க்கலாம். அண்ட் இந்த பகுதியை தான் மாஞ்சோலைன்னு சொல்லுவாங்க. மாஞ்சோலையில இருக்க மலைகள் சுமார் 4500 அடி உயரத்துல இருக்கு. அதனால இங்க ஈஸியா மூடு பனி வரும். கண்ணிமைக்கிற நேரத்துல எதிர்க்க இருக்க ஆளே யாருன்னு தெரியாத அளவுக்கு இந்த பனி அந்த இடத்தையும் மறைச்சிரும். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல Bombay to Burma trading company என்ற நிறுவனத்தோட தேயிலை தோட்டங்கள் இருந்தது. அதுவும் இந்த தேயிலை தோட்டங்களோட அளவு பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஹெக்டர்ஸ். இந்த தேயிலை தோட்டங்களுக்கு நடுவுல ஒரு கெஸ்ட் ஹவுஸும் இருந்துச்சு. இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அனூப் ஜஸ்வால் அவரோட ஒவ்வொரு வார விடுமுறை நாட்களையும் குடும்பத்தோட செலவழிப்பாரு. அனூப் ஜஸ்வால் யாருன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த நபர். இவர் தமிழக காவல்துறையில அதிகாரியா பொறுப்பேற்று வேலை செஞ்சுட்டு வந்தாரு. இவரோட மனைவி பேரு நீலம். இவரும் இவரோட மனைவியும் இவரோட குழந்தைகளும் ஒவ்வொரு வார விடுமுறையும் இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் கழிப்பாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துல இருக்க இடத்துல டென்னிஸ் விளையாடுவாங்க. அனூப்புக்கு இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல பீர் அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அண்ட் அனூப் இந்த பகுதியோட உதவி காவல் கண்காணிப்பாளர்ன்றதுனால ரொம்ப தைரியமாவே வார விடுமுறைகள்ல இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல கழிச்சாரு. பட் பிரச்சனை என்னன்னா அனூப் ஜஸ்வால் எந்த வருடங்கள்ல அதிகாரியா இருந்தார்னா 1980கள்ல. இந்த சமயத்துல செல்போன் கிடையாது. இந்த பகுதியை சுத்தி உள்ள பல கிராமங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கூட கிடையாது. ஈவன் அனூப் ஜஸ்வாலோட ஜீப்ல வயர்லெஸ் ஃபெசிலிட்டி இருந்தாலும் இந்த மலைப்பகுதிக்குள்ள செல்ல செல்ல உயரத்தை அடைய அடைய நிறைய சமயங்கள்ல வயர்லெஸும் சரியா ஒர்க் ஆகாது. பிளஸ் மூடு பனி வேற. சில சமயங்கள்ல 10 அடி தூரத்துல ஒருத்தன் நின்னாலே உங்களால கண்டுபிடிக்க முடியாது, ஃபுல் பிளாக் அவுட் ஆயிடும். இந்த மாதிரியான ஒரு பகுதிக்கு தான் அனூப் ஜஸ்வால் ரெகுலரா அவரோட குடும்பத்தை கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. அனூப் ஜஸ்வால் யூஸ்வலா தன்னோட விடுமுறை நாட்களை செலவழிப்பது போலவே இந்த வாட்டியும் அவரோட மனைவி குழந்தைகளை கூட்டிக்கிட்டு இந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கெஸ்ட் ஹவுஸ் கிட்ட வரும்போது நேரம் சாயங்காலத்தை தாண்டிருச்சு. கிட்டத்தட்ட வானத்தோட நிறமே சிகப்பா மாற ஆரம்பிச்சிருச்சு. அனூப் அன்னைக்கு சாயங்காலம் அந்த கெஸ்ட் ஹவுஸை ரீச் பண்றாரு. அங்க அந்த பகுதியோட புறக்காவல் நிலையத்தின் தலைமை அதிகாரி வெயிட் பண்றாரு. அவர் ஜஸ்வால் கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஆலங்குளத்துல ஒரு கொலை ஒண்ணு நிகழ்ந்திருக்கு, இமீடியட்டா நீ அங்க போகணும்னு சொல்றாரு. ஆலங்குளம் எங்க இருக்குன்னா அம்பாசமுத்திரத்துல இருந்து வடக்கே 22 கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா ஆலங்குளத்தை ரீச் பண்ணிடலாம். இவர் கம்ப்ளீட்டா 40 கிலோமீட்டர் தெற்கே வந்திருக்காரு. சோ இப்ப ஜஸ்வால் இமீடியட்டா 60 கிலோமீட்டர் ரீச் பண்ணி ஆகணும். அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சாயங்கால நேரம், சுத்தி பல கிராமங்கள்ல எலக்ட்ரிசிட்டி கிடையாது, கும்மிருட்டா இருக்கும். பிளஸ் அவரோட ஃபேமிலியும் கூட இருக்கு. அதனால ஜஸ்வால் அவரோட மனைவி கிட்ட என்ன சொல்றாருன்னா, இது சாதாரண கிரைமா இருந்தா பரவாயில்ல, ஏதோ கொலை நடந்திருக்குன்னு சொல்றாங்க, அதனால நான் இமீடியட்டா ஸ்பாட்டுக்கு போய் ஆகணும். நீங்க வேணா இங்க கெஸ்ட் ஹவுஸ்ல இன்னைக்கு நைட்டு தங்குங்க, நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு திரும்பி வரேன்னு சொல்றாரு. ஆக்சுவலா நீங்க யோசிக்கலாம், கொலை நடந்தது ஆலங்குளத்துல, அந்த பகுதியை சுத்தி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அந்த பகுதியோட இன்ஸ்பெக்டர் தானே கிரைம் ஸ்பாட்டுக்கு போனோம், ஜஸ்வாலை ஏன் கூப்பிடுறாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த பகுதி போலீஸ் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் இப்போ லீவ்ல இருக்காரு. அதனால தான் ஜஸ்வாலியே கூப்பிட்டு இருக்காங்க. சோ ஜஸ்வால் இப்போ இம்மீடியட்டா அந்த ஸ்பாட்டுக்கு போய் தான் ஆகணும். நொண்டி சாக்கெல்லாம் சொல்ல முடியாது. இதை கேட்ட நீலம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால தனியா இந்த மலைகள் எல்லாம் இருக்க முடியாது, அதனால எங்களை நீங்க வீட்டுல விட்டுருங்க, வீட்டுல விட்டுட்டு நீங்க எங்க வேணா போய்க்கோங்க அப்படின்னு நீலம் சொல்றாங்க. ஜஸ்வாலுக்கும் நீலம் சொல்றதுதான் சரின்னு தோணுது. அதனால இம்மீடியட்டா வண்டியை வீட்டுக்கு திருப்புறாரு. வீட்டுல மனைவியையும் குழந்தைகளையும் விடுறாரு. அவங்கள வீட்டுல விட்டுட்டு இம்மீடியட்டா ஜீப்பை எடுத்துக்கிட்டு அம்பாசமுத்திரம் போறாரு. ஏன்னா அம்பாசமுத்திரம் போயிட்டு அம்பாசமுத்திரத்துல இருந்து வடக்கே ஒரு 23 கிலோமீட்டர் போனோம். இப்ப அந்த ஜீப்ல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஜஸ்வால் அண்ட் அந்த ஜீப்போட டிரைவர் சேவியர். கொலை எக்ஸாக்டா எங்க நடந்திருக்குன்னா ஆலங்குளம் பக்கத்துல உள்ள சிவாலர் குளம்ன்ற ஒரு சின்ன கிராமத்துல தான் நடந்திருக்கு. இந்த கிராமம் எந்த அளவுக்கு சின்ன கிராமம்னா, இந்த கிராமத்திலேயே அப்ராக்சிமேட்டா 50 வீடுகள் தான் இருக்கும். அவ்வளவு சின்ன கிராமம். ஆல்ரெடி மனைவியை வீட்டுல விட நேரமானதுனால ஜஸ்வால் சேவியர் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ அந்த பகுதியோட போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போக வேணாம், நேரா சிவாலர் குளத்துக்கு வண்டியை விட்டுரு, அது சின்ன கிராமம் தான், அதனால அந்த கிராமத்துக்குள்ள போனாலே கொலை எங்க நிகழ்ந்திருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், நீ ஸ்ட்ரைட்டா சிவாலர் குளம் போன்னு சொல்றாரு. சேவியரும் அதற்கு சரின்னு சொல்றாரு. வண்டி சரி வேகமா அம்பாசமுத்திரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துலலாம் ஆல்ரெடி இருட்டிருச்சு. கருமேகங்கள் பகுதியை சூழ ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த கொஞ்ச நேரத்திலே அந்த பகுதி முழுக்க சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கதை 1980கள்ல நடக்கிற கதை. அப்பெல்லாம் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஜீப்போ இல்ல காரோலாம் கிடையாது. இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் ஒரே ஒரு மோட்டார் சைக்கிள் தருவாங்க, மத்தவங்களுக்குலாம் மொப்பட்டி இல்ல சைக்கிள் தான். நிறைய நேரத்துல போலீஸே எப்படி பயணம் செய்வாங்கன்னா, பேருந்துகள்லயோ இல்ல வழியில போற வண்டியை நிறுத்தி அதுல ஏறி போவாங்க. அண்ட் ரோட்ஸும் அவ்வளவு நல்ல ரோட்ஸ்லாம் இருக்காது. அது மட்டும் இல்லாம ஜஸ்வால் கிட்ட இருக்க ஜீப்பும் பழுதான ஜீப்பு தான். இன்ஃபேக்ட் மழை பெய்யும் போது அதுல இருக்க வைப்பர்ஸ் கூட ஒழுங்கா ஒர்க் ஆகல. பேருக்கு தான் அது ஆடுதே தவிர ரோடு கூட கிளியரா தெரியல. சேவியரே அந்த வண்டியை குத்து மதிப்பா தான் ஓட்டிட்டு இருக்காரு. இப்படி ஜஸ்வால் ஜீப்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போதே வயர்லெஸ் மூலமா அந்த பகுதி போலீஸ் ஸ்டேஷனோட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்றாரு. சரி, இன்ஸ்பெக்டர் தான் லீவ்ல இருக்காரு, ஆனா அந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் அவைலபிளா இருக்கணும்ல, அவர் எங்கன்னு வயர்லெஸ்ல கேக்குறாரு. அதற்கு என்ன பதில் வருதுன்னா, அந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டரும் ஒரு கான்ஸ்டபிளும் கிரைம் சீனுக்கு போயிருக்காங்கன்ற பதில் வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜஸ்வாலும் சேவியரும் ஒரு வழியா அந்த கிராமத்தை ரீச் பண்ணிடுறாங்க. பட் பிரச்சனை என்னன்னா, அந்த கிராமத்துல ஒருத்தர் கூட இல்ல. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அந்த கிராமத்துல 2-3 போலீஸ்காரங்க இருப்பாங்க, ஏன்னா ஆல்ரெடி சப் இன்ஸ்பெக்டர் தான் கிரைம் சீனுக்கு போயிட்டாரு, மக்கள் கூட்டமா ஒரு இடத்துல கூடி இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. பட் ஆனா அந்த கிராமத்துல ஆட்களே கிடையாது. அண்ணா ஏற்கனவே சொல்லியிருந்தால அந்த காலத்துல பல கிராமங்கள்ல எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டி கூட கிடையாது. அப்படி எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ் இல்லாத பல கிராமங்கள்ல இதுவும் ஒண்ணு. சோ கிராமம் முழுக்க பயங்கர இருட்டா இருக்கு, சுத்தி ஒருத்தர் கூட இல்ல. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த 50 வீடுகளையே ஜீப்ல சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஜீப்ல போகும்போது ஹாரன் அடிச்சுக்கிட்டே போறாங்க. ஒருத்தராவது வெளியே வராங்களான்னு பாக்குறாங்க. யாருமே வீடுகள்ல இருந்து வெளிவராத காரணத்தினால இவங்களே சில வீடுகளுக்குள்ள போய் செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அங்கேயும் யாரும் இல்ல. கடைசியா இவங்க இந்த மாதிரி ஜீப்ல சுத்திட்டே இருக்கும் போது அந்த கிராமத்துல ஒரு வீட்டு திண்ணையில ஒரே ஒரு பாட்டி தென்படுது. அந்த பாட்டி கிட்ட போய் பேசினா அந்த பாட்டிக்கும் சரியா காது கேட்கல. பாட்டி என்ன பாட்டி இங்க பிரச்சனைன்னு சத்தமா கேக்குறாங்க. ஒரு வழியா அந்த பாட்டி தூரத்துல இருக்க ஒரு கட்டடத்தை காட்டுது. அந்த கட்டடம் பாக்குறதுக்கு பழைய கான்கிரீட் கட்டடம் மாதிரி இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த கட்டடமே ஒரே ஒரு ரூம் தான். அந்த கட்டடத்துக்கு வெளியே வாசல்ல ஒரு உடஞ்ச போர்டு இருக்கு. அதுல வருவாய்த்துறைன்னு எழுதியிருக்கு. சேவியர் அந்த கட்டடத்தோட காம்பவுண்டுக்குள்ள போறாரு. போனா அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே 3 பிணங்கள் கிடக்கு. இன்ஃபேக்ட் அந்த பிணங்களும் இருளுல மின்னல் வெளிச்சத்துல தான் தெரியுது. அந்த 3 பேரை யாரோ சரமாரியா அருவாளால வெட்டியிருக்காங்க. அவங்களோட ரத்தம் அந்த இடம் ஃபுல்லா கலந்து மின்னல் ஒளியில சேரு சிகப்பு கலர்ல காட்சி அளிக்குது. அந்த கட்டடத்தோட வாசல் பக்கத்துல ஒரு சேர் கீழே விழுந்து கிடக்கு. ஜஸ்வால் என்ன பண்றாருன்னா இமீடியட்டா டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அந்த கட்டடத்துக்குள்ள போய் பாக்குறாரு. ஏன்னா அந்த கட்டடத்துக்குள்ள யாருன்னா இருக்காங்களா இல்ல வேற எதுனா பணம் இருக்கான்னு செக் பண்றாரு. ஆனா அங்க அப்படி எதுவும் இல்ல. அந்த ரூம்ல இருக்க ஒரு மேஜை மட்டும் நில குலைஞ்சு இருக்கு. மத்தபடி அந்த ரூம்ல இருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காத்துல பறந்துட்டு இருக்கு. இப்ப ஜெஸ்வாலுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா இந்த கிராமத்துலயும் யாரும் இல்ல, இந்த கிராமத்துக்கு வந்த சப் இன்ஸ்பெக்டரும் எங்கன்னு தெரியல. அண்ட் இது கிராமத்துல நடந்த கொலைகள்ன்றதுனால இந்த கொலைக்கு பழிக்கு பழி வாங்க யாருன்னா கிளம்பலாம். இந்த கொலைகள் ஜாதி பிரச்சனையா மாறலாம், இல்ல ரெண்டு கிராமங்களுக்கு நடுவுல உள்ள பிரச்சனையா மாறலாம். இதனால இன்னும் நிறைய உயிர்கள் பலியாகலாம். சோ இமீடியட்டா இந்த தகவலை மேலிடத்துக்கு கொண்டு போனோம். அப்பதான் இந்த கிராமத்தை சுத்தி இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் கொண்டு வந்து செக்யூர் பண்ண முடியும். பட் ஆனா தகவல் சொல்லலாம்னு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா இங்க இருக்க பிணங்களை யார் பாதுகாக்கிறது? சப்போஸ் இவங்க போயிட்டு வர சமயத்துல பக்கத்துல இருக்க மிருகங்கள் எதுனா சடலத்தை சிதைச்சிட்டா, இல்ல கொலை பண்ணவங்களே எவிடன்ஸை கலைச்சிட்டா, என் பாடியே தூக்கிட்டு போய் எங்கேயாவது புதைச்சிட்டா என்ன செய்யறதுன்னு ஜெஸ்வாலுக்கு யோசனை. அதனால என்ன பிளான் பண்ணாருன்னா இந்த 3 பிணங்களையும் ஜீப்ல ஏத்திக்கிட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல சேர்த்துடலாம்னு பிளான் போடுறாரு. ஏன்னா இந்த 3 பிணங்களும் அங்க சேஃபா இருக்கும். பட் ஆனா இதற்கு சேவியர் ஒத்துக்கல. ஏன்னா சேவியர் கொஞ்சம் மூட நம்பிக்கைகள் உடைய ஆளு. பிணங்களை ஜீப்ல எடுத்துட்டு போனா அந்த சாபம் நம்மளையும் தொத்திக்கும்னு நம்புற ஒரு ஆளு. அதனால சேவியர் ஐயா வேணாயான்னு கெஞ்சுறாரு. இது கேட்ட உடனே ஜெஸ்வாலுக்கு சம கோவம். இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் போலீஸ் போர்ஸுக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நானே பிணங்களை தூக்குறேன்னு ஜெஸ்வால் பிணங்களை தூக்க ட்ரை பண்றாரு. பட் ஆனா பிணங்கள் பயங்கர வெயிட்டா இருக்கு. ஒரு கட்டத்துல சேவியரோட உதவியோட இந்த 3 பிணங்களையும் ஜெஸ்வால் அந்த ஜீப்ல ஏத்திடுறாரு. அந்த ஜீப்பை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் சேர்த்துறாரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரே ஒரு கான்ஸ்டபிள் தான் இருந்திருக்காரு. அவர்கிட்ட சப் இன்ஸ்பெக்டர் எங்கயான்னு கேட்டிருக்காரு. அதற்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, சப் இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் தான் முதல்ல அந்த கிராமத்துக்கு போயிருக்காங்க. அவங்க அந்த கிராமத்துக்கு போய் பார்க்கும்போது 4 பேர் அந்த வருவாய்த்துறை ஆபீஸ்க்கு வெளியே கிடந்திருக்காங்க. அதுல 3 பேர் ஆல்ரெடி இறந்துட்டாங்க. ஒருத்தர் மட்டும் குத்துயிருமா கொலை உயிருமா கிடக்குறாரு. அதுவும் அவரோட வயிற்றுல மிகப்பெரிய வெட்டு விழுந்திருக்கு, குடல் எல்லாம் வெளியே தெரியுது. அவரோட பேரு ஆறுமுகம், வயதானவர் வேற. அதனால சப் இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு மாட்டு வண்டியில அவரை ஏத்திக்கிட்டு சுகாதார நிலையத்தை ரீச் பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க டாக்டர்ஸ் இல்ல. டாக்டர்ஸ் யாரும் இல்லைன்னா கூட அங்க ஆறுமுகத்துக்கு முதலுதவி வழங்கப்படுது. அதற்கு பிறகு ஆறுமுகத்தை திருநெல்வேலி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதனாலதான் சப் இன்ஸ்பெக்டர் அந்த கிராமத்துல இல்ல. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே ஜஸ்வால் என்ன பண்றாருன்னா, மேலிடத்துக்கு இந்த இன்ஃபர்மேஷனை தெரிவிக்கிறாரு. மேலிடத்தின் உத்தரவின் பேர்ல அந்த கிராமத்துக்கு ஒரு வேன் முழுக்க போலீஸ் அனுப்புறாங்க. சரி, ஆறுமுகத்தை திருநெல்வேலி அரசு பொது மருத்துவமனையில சேர்த்தாங்கல்ல, அப்ப அவரு கம்ப்ளீட் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டாரு. அடுத்த 2 நாள் அவர் முழிக்கவே இல்லை. ஆறுமுகம் பக்கத்துல 3 பாடிஸ் கடந்ததுல அது யாரோட உடல்கள்னா ஆறுமுகத்தோட மகன்கள் தான் இந்த 3 பேரும். ஆறுமுகத்தோட வீட்டுல ஆறுமுகம், அவரோட மனைவி, 3 மகன்கள், 3 மருமகள்கள், 4-5 பேர குழந்தைங்கன்னு ஒரு பெரிய குடும்பமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இதுல ஆறுமுகத்தை தாக்கின பிறகு அவரோட 3 பசங்களையும் கொன்ன பிறகு அவரோட மருமகள்களும் மனைவியும் பேர குழந்தைகளும் கம்ப்ளீட்டா தலைமறைவாயிட்டாங்க. அதனால நிஜமாவே இந்த வழக்குல என்ன நடந்துச்சுன்னு அடுத்த சில மணி நேரங்களுக்கு யாருக்கும் தெரியல. உண்மையிலேயே இந்த வழக்குல என்ன நடந்துச்சுன்னா, ஆறுமுகத்துக்குன்னு ஒரு சொந்த விவசாய நிலம் இருக்கு. அவரோட பக்கத்து நிலத்து வழியா தான் கால்வாயில இருந்து இவரோட நிலத்துக்கு தண்ணி வரணும். ஆனா அந்த பக்கத்து நிலக்காரர் தடுக்கிறார் போல. இது ஆறுமுகம் போய் கேட்டா அடிக்க வரார் போல. ஏன்னா அவரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவரா. இந்த பிரச்சனையை 2 மாசத்துக்கு முன்னாடி ஆறுமுகம் என்ன பண்றாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வராரு. அவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பஞ்சாயத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தீக்காதீங்க, ஸ்ட்ரைட்டா வருவாய்த்துறை ஆபீஸ்க்கு போயிடுங்க, அங்க உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்து உங்களுக்கு எது சரியோ அதை சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஆறுமுகம் என்ன பண்றாரு, சிவாலர் குளத்துல இருக்க வருவாய்த்துறை ஆபீஸ்க்கு போய் அவரோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்றாரு. வருவாய்த்துறை ஆபீசர் இந்த 2 நபர்களோட டாக்குமெண்ட்ஸையும் வெரிஃபை பண்ணிட்டு, ஆறுமுகம் கேட்கறது நியாயமான விஷயம் தான், அவரோட நிலத்துக்கு நீங்க தண்ணி விடணும், தடுக்க கூடாது அப்படின்னு அவரோட பக்கத்து நிலக்காரர் கிட்ட சொல்றாரு. ஆக்சுவலா அந்த இடத்துல அவர் மட்டும் இல்ல, அவரோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு 10 பேர் இருக்காங்க. இப்படி வருவாய்த்துறை ஆபீசர் சொன்னதை கேட்ட உடனே அந்த குழுவினர் கோபம் அடைகிறாங்க. மறைச்சு வச்சிருந்த அருவா கத்தி எடுத்து ஆறுமுகத்தையும் அவரோட மகன்களையும் தாக்குறாங்க. இதை பார்த்து பயந்த வருவாய்த்துறை ஆபீசர் என்ன பண்றாரு, இமீடியட்டா ஆபீஸ்க்குள்ள போய் பூட்டிக்கிறாரு. அவரையும் இவங்க வெட்டிடுவாங்களோன்னு பயந்து அங்க இருக்க மேஜையை எடுத்து கதவுக்கு சப்போர்ட்டா நிக்க வைக்கிறாரு. பட் ஆனா அந்த நபர்கள் இந்த 4 பேரையும் வெட்டி சாச்ச உடனே அந்த இடத்துல இருந்து ஓடிடுறாங்க. அவங்க அந்த இடத்தை விட்டு ஓடின சில நிமிடங்கள்லயே வருவாய்த்துறை ஆபீசரும் அந்த இடத்தை விட்டு ஓடிடுறாரு. இதை பார்த்து அந்த கிராமத்து மக்கள் எங்க இது சாதி பிரச்சனையா மாறிடுமோன்னு பயந்து அவங்களும் அந்த கிராமத்தை விட்டு ஓடி இருக்காங்க. இந்த வழக்குல குற்றவாளிகளை வருவாய்த்துறை ஆபீசரும் பார்த்திருக்காரு, ஆறுமுகமும் நேர்ல பார்த்திருக்காரு. அதனால வேற வழி இல்லாம குற்றவாளிகள் அவங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சரணடைஞ்சிட்டாங்க. இந்த வழக்குல முக்கியமான விட்னஸ் யாருன்னா 2 பேர் தான். ஒன்னு ஆறுமுகம், ரெண்டாவது வருவாய்த்துறை ஆபீசர். இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில நாட்கள்லயே ஆறுமுகம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாரு. அவர் டிஸ்சார்ஜ் ஆன பிறகு அவரும் அவரோட மனைவியும் பேர பிள்ளைகளும் மருமகள்களும் வேற ஒரு கிராமத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. இப்படியே சம்பவம் நடந்து 2 மாசம் போது. 2 மாசம் கழிச்சு ஆறுமுகத்தோட கடைசி மருமகள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அவங்க போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் எங்க மாமா எப்பவுமே ஒரு பாட்டில கையில மறைச்சு மறைச்சு வச்சுக்கிட்டே இருக்காரு சார். என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாரு, எப்ப பார்த்தாலும் அந்த பாட்டிலோட தான் இருக்காரு. நாங்க எல்லாரும் வற்புறுத்தி கேட்ட பிறகுதான் சொல்றாரு, என்னால இப்ப உங்களை அந்த கிராமத்துக்கு கூட்டிட்டு போக முடியல, விவசாயமும் செய்ய முடியல, என்னோட மகன்கள் எல்லாரும் இறந்துட்டாங்க, உங்க எல்லாரையும் என்னால பாத்துக்க முடியலமா, அதனால இந்த பூச்சிக்கொல்லி மருந்த சாப்பாட்டுல கலந்து எல்லாரும் இறந்துடலாம்னு சொல்லியிருக்காரு. இது கேட்ட உடனே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு சார். என்னோட கணவர் இறந்துட்டாரு தான், இல்லன்னு நான் சொல்ல, ஆனா எனக்கு வாழணும்னு ஆசை இருக்கு, என்னோட குழந்தைங்களுக்காக வாழணும்னு ஆசை இருக்கு, அவங்க நாளைக்கு இந்த சமூகத்துல ஒரு பெரிய ஆளா மாறணும்ன்ற ஆசை இருக்கு, அதுக்காகவாது உயிர் வாழணும்னு ஆசைப்படுறோம், நீங்க வந்து அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க சார்னு சொல்றாங்க. ஜஸ்வாலும் ஆறுமுகத்தோட வீட்டுக்கு போறாரு. ஆறுமுகத்துக்கிட்ட நீங்க செத்துட்டீங்கன்னா உங்களோட பசங்களே உங்களை மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. சார் வருவாய்த்துறை ஆபீசர் வேணா சாட்சியா இருக்கலாம், ஆனா அவரை கன்ஃபார்ம் பண்ற சாட்சியே உங்களுது தான். நீங்க குடும்பமா இறந்துட்டீங்கன்னா அங்க கொலைகாரங்கெல்லாம் நாளைக்கு ரிலீஸ் ஆயிடுவாங்க, ஈஸியா வெளியே வந்துருவாங்க. உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நிலத்துல விவசாயம் பண்ண முடியல அவ்வளவுதானே, நிலத்தை குத்தகைக்கு விடுங்க, வேற ஊர்ல தங்குங்க, எங்களால முடிஞ்ச போலீஸ் பாதுகாப்ப உங்களுக்கு தரோம்னு சொல்றாங்க. ஆறுமுகமும் அதை நம்பி அடுத்த சில மாதங்கள் அவரோட வாழ்க்கையை நடத்துறாரு. இப்படியே இந்த கொலைகள் நடந்து ஒரு வருஷம் போது. இப்ப ஆறுமுகம் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பசங்க செத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, கொலை செஞ்சவங்க எல்லாம் பெயில வெளியே வந்துட்டாங்கய்யா, எங்களுக்கு பயமா இருக்கு. இன்ஃபேக்ட் எங்களுக்கு வந்த செய்தியே என்னன்னா, நான் உசுரோட இருக்க வரைக்கும் கொலைகாரங்க இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியாதுன்னு டிஃபென்ஸ் வக்கீல் சொல்லியிருக்காராம், அதனால என்ன கொலை பண்ண திரியிறாங்களாம் அப்படின்னு எனக்கு செய்தி வந்திருக்கியா, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்ப முத்துராஜ் என்ற போலீஸ் அதிகாரி இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் கொடுத்திருக்காருன்னா, அவருக்கு தூத்துக்குடியில ஒரு பெரிய பணக்காரர் தெரியுமா, அவரோட பேரு KSPS Kannan. அவருக்கு ஸ்ரீவைகுண்டம் பகுதியில நூற்றுக்கணக்கான ஏக்கர் அளவுக்கு நிலங்கள் இருக்கு. இவரோட வீட்டுல நீங்களும் உங்களோட குடும்பமும் ரகசியமா தங்குங்க, வேலை செய்யுங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன்னு சொல்றாரு. முத்துராஜ் சொன்ன மாதிரியே கண்ணன் அவர்கள் கிட்ட பேசுறாரு. அவரோட வீட்டுல இந்த குடும்பத்தை பணியமர்த்த செய்யறாரு. வேற யார்கிட்டயும் இந்த குடும்பத்தை பத்தி சொல்ல வேணாம்னு சொல்றாரு. அண்ட் போலீஸ் உதவியோட ஆறுமுகத்தோட நிலமும் குத்தகைக்கு விடப்பட்டது. அந்த காசும் அவரோட பேங்க் அக்கௌண்ட்ல போடப்பட்டது. கடைசியா ஆறுமுகமும் அவரோட குடும்பமும் அடுத்த சில மாதங்களோ ஆண்டுகளோ தலைமறைவா இருந்த பிறகு குற்றவாளிகளுக்கு நீதிமன்றத்துல தண்டனை கிடைக்குது. 2 பேருக்கு ஆயுள் தண்டனையும் மத்தவங்க எல்லாருக்கும் 10 ஆண்டு சிறை தண்டனையும் கிடைக்குது. இந்த வழக்கோட கொடுமையான விஷயம் என்னன்னா, ஆறுமுகம் ஒரு விவசாயி. அவரு சொந்த நிலத்துல அவரோட மகன்களோட விவசாயம் செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்திருக்காரு. ஆனா சாதி பிரச்சனைனால பாருங்க, தலைமறைவா இருந்து யாரோ ஒருத்தரோட வீட்டுல வேலைக்காரனா வேலை செஞ்சு தன்னோட மகன்களை இழந்து பேர பிள்ளைங்களுக்கு பேசிக் நீட கூட கொடுக்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. அதற்கு பிறகுதான் அவருக்கான நீதியே கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த வழக்கோட மிக வருத்தமான விஷயமா நான் பாக்குறேன். அனூப் ஜெஸ்வால் ஒரு IPS officer. அவர் சில ஆண்டுகள் தூத்துக்குடியில பணியாற்றி இருக்காரு. அவரோட தூத்துக்குடி அனுபவங்களை வி சுதர்ஷன் அப்படின்ற ஆத்தர் அவரோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு புத்தகமா வெளியிடுறாரு. அந்த புக் தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு குற்றமும் கருணையும் அப்படின்ற பேர்ல வெளியாயிருக்கு. சோ இந்த புக்ல எழுதப்பட்ட உண்மை சம்பவங்களை பத்தி தான் நான் உங்களோட இந்த வீடியோல பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.